Pottuvil சென்றுவிட்டது, அக்கரைப்பத்து மாநகர சபை சென்றுவிட்டது, அக்கரைப்பத்து பிரதேச சபை சென்றுவிட்டது. அதேபோல இறக்காமம் செல்லும் போல் இருக்கிறது. சம்மாந்துறை படுதோல்வி அடைந்திருக்கிறது. அதேபோல நிந்தவூர் படுதோல்வி அடைந்திருக்கிறது. உள்ளூராட்சி சபையிலே நடந்த தேர்தலில் ஹக்கீம் காங்கிரஸில் இருந்து வெளியாகி சென்றவர்கள் ஹியாகான் உட்பட ஹரீஸ் உட்பட எல்லோரும் சொல்வது உண்மை என்பது மக்கள் நிரூபணமாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அத்தனை சபைகளிலும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் எதிர்வருகிற தேர்தல்களில் இன்னும் படுதோல்விகளை முஸ்லிம் காங்கிரஸ் அடையும் என்பதை நான் இந்த இடத்திலே தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம், அவர்களை நம்ப வேண்டாம். சமூகம் சார்ந்த விடயங்கள் எதுவும் செய்யவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ஏ செய்கிற கொம்பனியாகவும் ஒரு சில உறுப்பினர்களை செய்கிற கொம்பனியாகவும் நடத்துகிறார்கள். ஒரு சில உள்ளே கட்சிக்குள்ளே ஒரு சில கொம்பனி ஒரு எடுபிடிகளை வைத்துக்கொண்டு சாடை சொல்லி தருகிற எடுபிடிகளை வைத்துக்கொண்டு பெரிய பெரிய உறுப்பினர்களை எல்லாம் ஓரங்கட்டி கொண்டு வந்தார்கள். அதை பொறுத்து கொண்டு இருக்க முடியாமல் பதினைந்து வருடங்கள் நாங்கள் அவர்களோடு சென்றிருந்தோம், நிறைய செலவு செய்தோம். ஆனால் அவர்கள் நடத்துவதெல்லாம் பொய், அத்தனையும் பொய் என்பதற்காக ஹக்கீம் காங்கிரஸ் தேவையில்லை என்ற அளவுக்கு மக்கள் இன்று அம்பாறை மாவட்டத்தில் போயிருக்கிறது.